மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஹாஃப் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு மனநிலை இருக்கும், ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்தில் குதூகலத்துக்கெல்லாம் குறைச்சலே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களோட மனசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த குழப்பமெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவான நிலமையில இருப்பீங்க. இந்த நிலமையில நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே சூப்பராக இருக்கும். அந்த முடிவினால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தெளிவாகவும் தீர்க்கமானதாகவும் இருக்கும். உங்களோட மனசில் வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்ற ஒரு பயம், ஒரு நடுக்கமெல்லாம் இந்த மாதம் வந்து சரியாயிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஹாஃப் சூப்பராக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்கள் ஏதாவது ஒரு கருத்து சொன்னீங்கன்னா கூட அந்த கருத்துக்கள் வந்து எல்லாராலையும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படதாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். சமுதாயத்தில் உங்களோட அந்தஸ்து உயருங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அந்த வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு உங்களோட பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். நீங்கள் எடுக்கிற டெசிஷனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஹாஃபை நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலி சப்போர்ட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டில் பழகிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, எந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே சூப்பராக இருக்கும். சரி, நெக்ஸ்ட்டு ஹாஃபில் அப்படி என்ன தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். சரி, எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கலாம் அப்படின்னா, சாப்பிட்ற விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். வெளியில் வாங்குகிற ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் குறைச்சிக்கோங்க. வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சாப்பிடுங்க. எந்த சாப்பாடு ஆரோக்கியம்னு தோணுதோ அந்த சாப்பாடை சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வெளியில் வாங்குகிற சாப்பாடில் அதிகமான காரம் உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஜீரண கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு எரிச்சல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதனால் ஹெல்த் இஷ்யூஸில் ரொம்ப கவனமாக இருங்க. வேறு எந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய முடிவுகள் எல்லாம் அந்த செகண்ட் ஹாஃபில் எடுக்காதீங்க. அதே மாதிரி பெரிய பெரிய முதலீடுகள் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் புதுசாக பல்காக முதலீடு பண்ணுறதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் பண்ணும்போது நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அப்படி கடன் வாங்கும்போது ரொம்ப உஷாராக நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கனாலே செகண்ட் ஹாஃப் நீங்கள் ஜாலியாகிடலாம். நிறைய வாய்ப்புகள் வரும். புதிய முயற்சிகள் நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா கூட ஃபஸ்ட்டு 15 நாளில் அது ஒரு வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டும் கலந்து இருக்கும். இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்குன்ற மாதிரி பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் வரும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டுக்கும். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவராக இருக்குங்க. அதனால் ரொம்ப பெருசாக ஒன்றும் பயப்படணும் அப்படின்ற இதெல்லாம் விஷயம்லாம் கிடையவே கிடையாது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதை இந்த மாதம் வாங்கிடுவீங்க. ரொம்ப நாளாக ஏதாவது பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த பழைய ஃப்ரெண்ட்ஸோட அறிமுகங்கள் கூட இந்த மாதம் கிடைக்கும். பல புதிய புதிய வாய்ப்புகள்லாம் ஃப்ரெண்ட்ஸு மூலமாக வரும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து சூப்பர்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதமும் சூப்பர்னு தான் சொல்கிறீங்க, ஒன்றுமே நடக்குது இல்லையங்க அப்படின்னா இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய இதுதான் உங்களுக்கு வந்து பலிக்கும். ஓகே, இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசார போய் முருகப்பெருமானை வழிபடுங்க. அதுலேயும் பழனியில் இருக்க முருகன்லாம் ரொம்ப விசேஷம். உங்களுக்கு எந்த முருகன் ரொம்ப விசேஷமோ அந்த முருகன் சாமியை வணங்குங்க. உங்களுக்கு செவ்வாய் பகவானால் அனுகூலம் ஏற்படும். முருகப்பெருமான்றது செவ்வாயோட அதிபதி தான். அதனால் அவரை வணங்கும் போது உங்களுக்கு வந்து செவ்வாயோட வரக்கூடிய பாதிப்பெல்லாம் கொஞ்சம் குறையும். அதனால் இந்த மந்த் வந்து சூப்பராக இருக்கும். மித்தபடி மேஷம் ராசி அருமையான மாதம் தான் இந்த மாதம்.